போர் நிறுத்தத்தின் போது ஆயிரக்கணக்கானோர் ரிலீஸ். ஆனால் அந்த ஒரு மருத்துவர் மட்டும் இன்னும் சிறையில். யாருங்க அவர்? இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை முடிவுக்கு வர ஒரு போர் ஒப்பந்தம் போட்டாங்க. அதன்படி ஹமாஸ் பிணை கைதிகளையும் இஸ்ரேல் பல ஆயிரம் பாலஸ்தீன கைதிகளையும் விடுதலை செஞ்சது. ஆனா இந்த லிஸ்ட்ல ஒரு பேர் மிஸ்ஸிங். அவர்தான் காசா கமல் அட்வான் மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா. கடந்த டிசம்பர் மாசம் இஸ்ரேல் ராணுவம் மருத்துவமனைக்குள்ள நுழைந்து எல்லாரையும் வெளியே போகச் சொன்னப்போ நோயாளிகளை கவனிக்கணும்னு சொல்லி வெளியேற மறுத்த உறுதிமிக்க டாக்டர் இவரு. ராணுவத்தின் கட்டாயத்தால் வெளியே வந்த அடுத்த நிமிஷமே டாக்டர் சஃபியாவை கைது செஞ்சாங்க. அவர் மீது எந்த ஒரு வழக்கோ விசாரணையோ இல்ல. ஆனா ஹமாஸாக இருக்கலாம்னு வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில சட்டவிரோத போராளின்னு சொல்லி இன்னும் சிறையில வச்சிருக்காங்க. சிறையில் தாக்குதல், சித்திரவதைன்னு அவர் உடல்நிலை ரொம்ப மோசமாகி போச்சு. ஆதாரமே இல்லாம இஸ்ரேல் ஏன் இவரை விடுதலை செய்ய மறுக்குது? இவர் விடுதலையானால் அது பாலஸ்தீன போராளிகளின் உறுதிப்பாட்டுக்கான அடையாளமாக மாறிடுமோன்னு இஸ்ரேல் பயப்படுகிறதா சொல்றாங்க. உலகெங்கும் கோரிக்கை விடுத்தும் ஒரு மருத்துவரின் விடுதலையை மறுக்கும் இந்த செயல் நியாயமா? உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.